கஜித ஒணசுகு எட்டி துக்கலத்து கசிலத்து அஞ்ச மல்த்து தோண்ட பாரிலாக்கணு ஆப்போடு அஞ்சன அவே அறிப்புடு நம்ம சுக்க மல்பர்ல ஆப்போண்டு அவு எஞ்சு வீடியோடே பண்ப்ப எட்டின கிளீன் மல்த்து தந்த ஒஞ்சு கிலோ எட்டி உண்டு நெட்டு துளை ஆன எட்டி மல்தே தோண்ட ஒஞ்சி நாலு எட்டி தீத்தினி ஒன்று நிகழ தோஜாவரெந்தே நிஜவாத எட்டி மல்பரை மாத்திர ஒத்துண்டு தேபண்ட மஸ்து சுலப எட்டி மல்பரை துளை இஞ்ச ஓப்பன் மல்போடு பீல தல்ப்புச்சூரு இஞ்ச ஒத்தூது பத்துண்ட இடீ எட்டி பி தைவரப்பணு அஞ்ச அண்ட நெட்டு தாதபண்ட மித்தடுஞ்சி கேச ரூப்பசு அது முட்டாத்த நேடுச்சூரு இஞ்ச பாரோடு துளி ஐட்டொஞ்சி சப்பூரத துளி தந்த ஒப்பண்ணு இஞ்ச உந்தேன் ஒய்த்து போடு நம்ம நெட்டு கெசாரொப்பு அண்ணா நெட்டிஞ்சித்தே துளி நெட்டே உப்புண்டு ஜாஸ்தியாக மஸ்திட்டு உப்புண்டு ஒஞ்சிஞ்சிட்டு தான் தெல ஒண்ணு அஞ்ச எல்லே எட்டிடுப்பூ ஒன்ற மல்ல உண்டு அஞ்ச அது துளி நெட்டேத்து கேசார உண்ட் தொலை இஞ்ச ஒய் தோ இஞ்ச தப்போடு நம்ம நெட்ல மலமெல்லாம் எட்டி பர்ப்பண்டு அவுரியா ஆப்போண்டு தொலை நெட்டில உண்டே நிஜவாத எட்டி மஸ்தீன் அண்ட மெல்தி கெசார நொஞ்சி தெத்தோ நோடம்மா பூரா சாமான் பொத்தே தந்தையான் நங்க பத்து தினக்கேத்து சாமான் போடு ஆத்த சாமான் சூருட்டே பொத்து நம்ம நமன கஜிப்பு பாரி வேக ஆப்போண் ఇరువ ఘాటి ముంచీ పత్ ఖారద ముంచీ మూజి స్పూను కొత్తబరి ఒంజర స్పూను జీ టీ స్పూను కాలు స్పూను మెత్తిని పూరను ఫ్రై మల్తు அஞ்சனை புண்கெத புளி ஒஞ்சி லிம் முந்தை லிம்பே பூளி தாத்து அதாத்த மல்ல புளி தாத்த மல்ல புண்கெத புளி ஒஞ்சேலேசல் பெள்ளுள்ளி காலு டீஸ்பூனு மஞ்சள் ஒன்னு நாலு சத்தாக ஒன்ச்சூரு படி ஆவாடு பேக சண்ணா ஆப்போனா ஐடுவக்க நீர் பாட நம்ம சன்ன கடை அன்ற்ரு ஆப்போணும் ಈತ್ ಪೊಡಿ ಪೊಡಿಮಲ್ತಗೆ ತೊಂಡೆ ನೆಕ್ ಒಂಜಿ ಅರ್ಧ ಲೋಟ ನೀರು ಪಾಡ್ಗ ನೀರು ಪಾಡ್ದು ಸಣ್ಣ ಕಡಿದಿಗೆ ತಲೆ ಈತ್ ಸಣ್ಣ ಒಂದಿನೊಂಜಿ ಬಿಸಾಲೆಗೆ ಪಾಡ್ನು ಉನೇ ಮಿಕ್ಸಿಗಿತ್ತೆ ನಮ್ಮ ಕೂಡ ಪಾಡ್ದು ಒಂಜಿ ರಡ್ಡು ಸುತ್ತ ತಿರ್ಗಾರಂಡು ಐ ಕ್ಯಾನ್ ಒಂಜಿ ಗಡಿ ಹದಾತ ಒಂಜಿ ಗಡಿ ತಾರೈಗೆ ತೊಂಡೆ ಇತ ನಾಲೇ ಸಲ್ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಪಾಡ್ದ ಒಂದು ಜಾಸ್ತಿ ಪುಡಿಯಾರ ಆರಜ್ಜಿ ನಾಲೇ ತುಂಡ ಹೊಡು ನಮ್ಮ ಎಕ್ಕಡ ಇಕು ಏಳು ಎಸ ಪಾಡ್ದ ಸುರುಟ್ಟಿ ತುಲಿ ಒಂಜಿ ಗಡಿ ತಾರಾಯಿ ಒಂದು ರಡೇ ಸುತ್ತ ತಿರ್ಗಾರೆ ದೇವಂಡ ಆ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ನಂಕ ಬಾಯಿಗೆ ತಿಕ್ಕೋಡು ಅವು ಮಸ್ತ್ ಪುಡಿಯಾರ ಅಲ್ಲಿ ತುಳಿ ಆಡೊಂದು ಒಂದೆಲ್ಲ ಒಂಜಿ ಬಾಜನೋಗ ಪಾಡ್ದು ಬರಿ ಇಟ್ಟ ದೀಪಿಂಡಿ அதுலோட்ட நீர் இத்த நேன் பாட் பிடி நான் மிக்சி ல ஒன் குருக்கு தீபீனி மிக ஒன்ஜி நீருள சட்ட மல்தே தந்தை ஒன்னேன் பாடு அருட்ட நீர்ல மைத்து விட பீனி ಈತನಕ್ಕೆ ರುಚಿ ಕೇತು ಬೋಡು ಆ ತುಪ್ಪು ಆಜಾವ್ನೊಂದು ಅಂಡ ನಮ್ಮ ಈತೇ ನೀರಿ ಅರ್ಧ ಲೋಟ ನೀರಿ ಯಾವು ಅಣ್ಣ ನಮ ಮೂಲು ಗಸಿ ಲತ್ ಅವು ಲತ್ ಅಂಚ ಮಲ್ತು ಐ ಆಯ್ಕದ ಅರ್ಧ ಲೋಟ ಕೂಡ ಬಾಡಿಗೆ ಆಜಾವ್ನೊಂದಾಂಡ ಅರ್ಧ ಲೋಟೆನೇ ನೀರು ಯಾವು ದೇಪಾಂಡ ಬೀಪಾಯಿ ಬೊಕ್ಕ ನಮಕ್ ಎಟ್ಟಿ ನೀರು ಬಿಟ್ಕೊಂಡು ನಿಗಲ್ ತೂಲೈತೆ ಒಂದು ಈತ ಉಂಡು ಅಣ್ಣ ನಮ್ಮ ಎಟ್ಟಿ ಪಾಡಿ ಬಿಟ್ಟಿಗೆ ಆ ಎಟ್ಟಿ ನೀರು ಬಿಟ್ಕೊಂಡು ಐಕಸ್ರದ ಆಜವ್ನೊಂದ ಅರ್ಧ ಲೋಟನೇ ಯಾವ ತಲೆ ಇತ್ತೆ ಒಂದು ಈತ ಉಂಡು ಎಟ್ಟಿ ಪಾಡಿ ಒಕ್ಕ ತೂಲಿ ಒಂದೊಂಜಿ ಕೊದಿ ಬರೋಡು ಒಂಜಿ ಕೊದಿ ಬತ್ತಿ ಒಕ್ಕ ನಮ್ಮ ಎಟ್ಟಿ ಪಾಡೋಣ ಸರಿ ಕೊದಿ ಬತ್ತಣ್ಣು ಒಂಜಿ ಕುದಿ ಬಂದಾಗ ತಲೆ ಈತ ದಪ್ಪೊಂಡೆ ನೆಕ್ ನಮ ಎಟ್ಟಿ ಪಾಡೋದ ಎಟ್ಟಿ ಪಾಡ್ದ ಅದು ಎಟ್ಟಿದ ಕಲರ್ ಒಂದ್ ಚೇಂಜ್ ಆವಡು ಐಡ್ ಬೊಕ್ಕ ನಮ ತಾರ ಇದ್ರೆ ಬೊಕ್ಕ ಎಟ್ಟಿನ ಜಾಸ್ತಿ ಬೀಪ ಅವ್ರೆ ಬಲ್ಲಿ ಆ ಉಂಜಿನ ಮುನ್ನಪ್ಪಂಡ್ ನಮ್ಮ ಅಗ್ಗನಗ ಕಚಾ ಕಚಾ ಖಚಾಪು ಐಕಾಸ್ರ ಅದು ಮಸ್ತ್ ಉಂದಾವರೆ ಬಲ್ಲಿ ಎಟ್ಟಿ ಪನ ಬೇಯೋಡು ಅಂಚಂದು ಅರ್ಧ ಬೀಪ್ ಅದು ಮೀನಿ தலை எட்டித்த கலர்ல சேஞ்ச் ஆத்தான அடேச்சூரு ரவுண்ட் ஊர் தா இத்தன மனிக்கு ஆ தாராயின் விருக்கது மேலது இஞ்ச கொதி பத்தது தலை இஞ்சா தனி எட்டி ஜாஸ்தி பயிப்பா எட நம்ம அவஞ்சி நம்ம ஜாஸ்தி அண்ட அவன் நார்ப்பை கசர ఈ తారాయి నుంచి బిర్కగా మేలుగా పిల్ల ఏతు నీరు పుడుతుండి ఎట్టి అయితే బన్నీ ఆజావును అండా కాలు కొంచూరు అర్ధ లోటేనే నీరు యావు బొక్కలు ఉందాము నీ సరీ పొడి పొడి ఆ ఒడ్డా కాలు లోట పాడి ఎరడానియావు అయితే ఉందొంచూరు తారాయి పాడుదా సరి కొంచూరు బియ్య ಅಂಚ ನಮ್ಮನ ಯಕ್ಷಗಾನದ ವೀಡಿಯೋ ಪಾಡು ನಿಗುಲ್ ಮಾತಿರ್ಲವೆಂದು ಓಡು ಅವನ ನಾಲ್ವರ ಗಂಟೆದ ಆಟ ಯಾನ ಮಾತ್ರ ಮುಪ್ಪತ್ನಾಲ್ ಮಿನಿಟ್ ಉಂಟಾದೀನಿ ಹೆಂಚಾತನ ನಮನ ಎಟ್ಟಿ ಗಸಿಲತ್ತು ಸುಕ್ಕಲತ್ತು ಗ್ಯಾಸ್ ಬಂದ್ ಮಲ್ತದ ನೆ ಕೊಂಚ ಒಗ್ಗರಣೆಗೆ ರೆಡಿ ಮಲ್ತದ ಕೊಂಚ ಎರಡು ಸ್ಪೂನ್ ತಾರದೆಣ್ಣೆ ಪಾಡೋನು ಒಂದು ಅರ್ಧ ನೀರುಳ್ಳಿ ನಾನು ಸಣ್ಣ ಕಟ್ಟು ಬಂತಿಗೆ ತೊಂದೆ சொலி எண்ணெய் காயிண்டு ஆ நீருளீனு சொலி ஒன்று நீருளியான அருத நீருகே தனினி ஒன்னொஞ்சூரு காய் உட்கா நீரு அந்த நாவே திப்பி தஞ்சி கடி தாரே தோனி நான் நீருளியத்து காய் பெட்டக்கு கேஸ் பண் மல்ப்பு ஒரே பாட் உட்பீனி சொல்லு நமன கசிலத்து சுக்கலத்து எட்ட ரெடி ஆத்த ஒன்று பாரி எட் ஆப்போண்டு நீர் தோசைகள்ல பாரி ருச்சி ஆப்போண் இன்ச்சினே மல்தே தோனோடு நம்ம நீகு மாத்திரில ட்ரை ಐಕನಿಗಳ ಮಾತ್ ಎರಡಲ್ಲ ಏನೊಂದು ಯಾನ್ ಈ ವಿಡಿಯೋ ಮುಗಿತೊಂದುಲ್ಲೆ ನಾನೊಂದು ಎಡ್ಡೆ ರೆಸಿಪಿ ದೊಟ್ಟು ನಿಗಲೇ ತಿಕ್ಕುವೆ ನಮಸ್ಕಾರ